அருட்பெரும் ஜோதி தருண்பெரும் கருணை, தனிப்பெரும் கருணை அப்படின்ற ஒரு வார்த்தையை ஏன் மிதுன ராசிக்கிட்ட வந்து சொல்கிறோம் அப்படின்னா, இண்டிவிஜுவலாக தனித்து செயல்பட்டால்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு காலத்தில் நமக்கு மனதிலே ஆருடம் சொல்லும் மிதுனத்திற்கு. மிதுன ராசிக்காரர்கள் கடவுள் பக்தி இல்லாதவர்களாக முதல்ல வலம் வருவீர்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் கடவுளை ரொம்ப உணர்வீங்க. கடவுள் உங்களுக்கு நிறைய மிராக்களை கொடுப்பார். மிதுன ராசிக்கு பல பேர் சொல்லுவான், உனக்கு அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுடா, நீ சன்னியாசியாக போயிடுவே, சாமியாராக போயிடுவே அப்படின்வான். சம்சார கடலில் நீந்தக்கூடிய பலம் கண்டிப்பாக உண்டு மிதுனத்திற்கு. அது மட்டும் இல்லை, சம்சார கடலில் நீன்றது மட்டும் இல்லை, குழந்தை சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். ஆனால் எதுவும் உனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு பல பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பான். கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு நினைப்பான். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கல்யாணம் ஆகிட்டா குழந்தை இவனுக்கு பிறந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பான். என்ன ஒரு வைத்தறிச்ச பிடிச்சவங்க உலகத்தில். அதுவும் மிதுனத்தை பார்த்தா அப்படியே கல்யாணம் ஆகிடுச்சு சார், குழந்தை ஆயிடுச்சு சார், இவன் சீக்கிரம் செட்டில் ஆகிடக்கூடாது, இவன் எப்படியா இருந்தாலும் நம்மக்கிட்ட தான் காலில் வந்து விழணும், இவன் நம்மள அனுமதி இல்லாமல் இவன் வெளியிலே போகக்கூடாது அப்படின்னு பல பேர் என்ன பண்ணுவான், இந்த தீமிதிக்கெல்லாம் கங்கணம் கட்டிப்பாங்க. அதுமாதிரி இவன் கங்கணம் கட்டிப்பான் மிதுனத்தை பார்த்து. கடவுள் பார்ப்பார். சிவபெருமான் வந்து நெற்றிக்கண்ணை திறந்து இந்த எப்படி வந்து முருகப்பெருமான் வந்து ஆறு கிருத்திகை, அதாவது ஆறு ஜோதியில் வடிவம் வரார் இல்லையா, குழந்தைகள் மூலமாக வரார் இல்லையா, இது மாதிரி இறைவனுடைய அற்புதங்கள் உங்களுக்கு நடக்கும். நக்கீரருக்கு எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தாரோ சிவபெருமான், இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சிவகடாட்சம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் தெரியாமல் உங்கள் வாழ்க்கையிலே தெரியாமல் ருத்ராட்சத்தை என்றைக்காவது கையில் தொட்டுடுவீங்க. அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கை நல்லா வந்துடும். இந்த ருத்ராட்சம் சாதாரணமாக ஒருத்தன் போவான், உங்கள் கழுத்தில் ஒரு மாலையை போட்டு போயிடுவான், இல்லை ஒருத்தன் கையில் கொடுப்பான். இந்த ருத்ராட்சத்தை என்றைக்கு பார்க்குறீங்களோ ஒரு மாற்றம் உங்கள் வயசில். அதே மாதிரி ருத்ராட்சத்தை தொட்டால் ஒரு மாற்றம். இதில் ஒன்றே ஒன்று தான், மிதுன ராசிக்காரர்கள் ருத்ராட்சம் போடக்கூடாது. இது என்ன சுவாமி, இது வித்தியாசமாக இருக்கே. ஆமாம், ருத்ராட்சம் போட்டுட்டோம்னா மற்றவன் நினச்சது நடந்துடும், நாம் நினைக்கிறது நடக்காது. ஒரு ஒத்த கொட்டை ருத்ராட்ச கொட்டை இப்படி போட்டுக்க கூடாதா, நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் தன்னுடைய பக்தியை இந்த ருத்ராட்சம்லாம் போட்டுட்டு விபூதியெல்லாம் பூசிட்டு பட்டை அடிச்சுட்டு அப்படிலாம் காட்டணும்னு அவசியம் இல்லை. மானசீகமாக சிவனை நினச்சாலே சுவாமி வந்து நிற்பார். நந்தனுடைய பக்தி தெரியுமா? நந்தனுடைய பக்தி, நந்தனாருக்காக நந்தி பகவான் விலகி சுவாமி காட்சி கொடுத்தாருன்னு சொல்லுவார். நந்தனுடைய வரலாறு போய் பாருங்க.
இந்த சிவபெருமானுக்கு ஏழை பணக்காரன் ஜாதி மதம்லாம் கிடையவே கிடையாது. சிவன் நினச்சிட்டானா அவனை எப்பேற்பட்டவனையும் அவன் பார்வையை போய் கொடுத்துருவான். இதாடா என் பார்வையை எடுத்துக்கோ அப்படின்னு விடுவான். ஒளி வெள்ளம் கிடச்சிடும். மிதுனத்தை பொறுத்தவரை எல்லா வயதிலும் சிவனை நம்பினால் அவர்களுக்கு ஒளி வெள்ளம் கிடைக்கும், அது யோகமாக மாறும். ஆனால் அதில் எவ்வளோ டஃப் இருக்குது தெரியுமா? அதுதான் ஒன்று. சிவனை அடையிறது கொஞ்சம் கஷ்டம். எல்லா சுவாமி ஈஸியாக பார்த்துடலாம். நீங்கள் இப்போ திருப்பதிக்கே நீங்கள் போனாலும் பெருமாளை பார்த்துடலாம். ஆனால் சிவபெருமானை நம்ம வந்து அடையணும் அப்படிங்கிறது பார்க்கறது வேற, சிவன் நம்மக்கிட்ட உட்கார்றது வேற. இந்த மிதுனத்துக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். நீங்கள் பெரும்பகுதி மிதுன ராசிக்காரர்களில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயுடைய திசையில் பிறக்கக்கூடியவர்கள். இந்த செவ்வாய் திசையில் பிறந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அரும்பாடுபட்டு முன்னேறணும். அரும்பாடு பெரும்பாடு, மூணாம் பாதம் நாலாம் பாதம் வரும். இவர்கள் என்ன பண்ணணும்னா, நிறைய நேரங்களில் நான் இதுக்கு பிறகாவது முன்னேறிடுவானா அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். ஆனால் பகவான் கைவிட மாட்டார். உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். நீங்கள் உங்களை முதல்ல நிறைய பக்குவப்படுத்துவார். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பக்குவம் கிடைக்கும். ஒருத்தவங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு கண்மை கிடைக்கும். புருஷன் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கிறது, பொண்டாட்டி புருஷனை புரிஞ்சுக்கிறது, உலகத்தை புரிஞ்சுக்கிறது, மனிதர்களை புரிஞ்சுக்கிறது, உறவுகளை புரிஞ்சுக்கிறது, நண்பர்களை புரிஞ்சுக்கிறது. அடிபட்டு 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 முன்னேற்றத்துக்கு வருவார்கள். மிருகசீரிஷம் ஒரு தங்கம், அந்த தங்கம் எவ்வளோ அடிப்பட்டால் ஒரு நல்ல நகையாக மின்னுது, அதுமாரி தான் முடிவு மின்னக்கூடியவர்கள் மிருகசீரிஷம். ஆனால் இடையில நடக்கக்கூடிய சில சோதனைகள் கொஞ்சம் சங்கடம்தான். அதுக்கு தான் நான் சொன்னேன், மிருகசீரிஷத்துக்கு மட்டும் ஒரு இடத்துலேருந்து இடம் மாறுறோம், பதவி மாறுறோம் அப்படின்னா பயப்படாதீங்க. ஐயோ நான் எப்படி இதை விட்டு மாறுவேன், எப்படி இந்த ஊரை விட்டு மாறுவேன், எப்படி இந்த பதவியை விட்டு மாறுவேன், எப்படி இந்த மனிதர்களை விட்டு மாறுவேன், அதெல்லாம் கிடையாது. ஆண்டவன் உன்னை மாற்றுறதே பல பேருக்கு உதவி பண்ணுறதுக்காக. பல பேருடைய மனசு மிருகசீரிஷ நட்சத்திரத்தால் சந்தோஷம் அடையும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, மானசீகமாக மிருகசீரிஷ நட்சத்திரங்களை நிறைய பேர் வாழ்த்துவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு வாழ்த்து கிடைக்கும். நீங்கள் ஒன்று சமூக சேவை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா சர்வீஸ் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் ஒருத்தவனுக்கு ச அவன் சந்தோஷப்படுத்தக்கூடிய நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. அதனால் அவன் வாழ்த்து தெரிவிப்பான். உங்கள் பேர் தெரியாது, ஊர் தெரியாது. சொல்லுவாங்கள்ல, சாமி சாப்பாடு போட்டாருங்க, சோறு போடுறவர் யாருன்னு பார்த்தா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரராக இருப்பார். நல்ல சாப்பாடுங்க, சூப்பராக இருந்தது. இவன் மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருக்கும். நான் வந்து இந்த நான் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கேன்னா இவர் தாங்க காரணம் அப்படின்னும். ஒரு பஸ்ஸில் டிக்கெட்டுக்கு சினிமா தேட்டராக இருக்கட்டும், டிக்கெட்டாக இருக்கட்டும், நம்ம போய் ஒரு யாரோ ஒருத்தவங்க நமக்கு டிக்கெட்டை போட்டு விடுறாங்க, போய் உட்காந்து பார்க்குறோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த படம் நான் சந்தோஷமாக பார்த்தேன்னா அவர் தாங்க எனக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்தார். அவர் மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருக்கும்.
இது மாதிரி சின்ன சின்ன இடத்துல கூட மிருகசீரிஷ நட்சத்திரம் வேலை செய்யும். அப்போ புண்ணியத்தை தானாக சேர்த்துக்கிட்டு வருவீங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கு எல்லா வயசுலும் உதவி பண்ணும். அதனால் நீங்கள் ஏக்கமாக எதுவுமே நிற்க வேண்டாம். காரணத்தோடு ஆண்டவன் கொஞ்சம் தள்ளி கொடுப்பான், ஆனால் நிறையா அள்ளி கொடுப்பான். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம். ராகு திசையில் பிறந்திருப்பீங்க. பிறக்கும் போதே ராகு திசை. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி கடன், உங்கள் படிப்பு, உங்களுடைய வேலை, உங்கள் சுய தொழில், இதுதான் உங்களை முன்னேற்றும். நீங்கள் யாரையும் நம்ப வேண்டாம். உங்கள் படிப்பை நம்புங்க, உங்கள் சுயத்தொழிலை நம்புங்க, குலத்தொழிலை நம்புங்க, சுயத்தொழிலை நம்புங்க, படிப்பை நம்புங்க. இதுதான் திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம் உண்மையிலேயே விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். பெரிய மனிதர்கள்ட்ட போய் ஐக்கியம் ஆயிடுங்க. நீங்கள் பெரிய மனிதர்களை துஷ்டமாக நினைக்க வேண்டாம். எல்லாருக்கிட்டையும் புன்முறுவலோடு சிரிப்பு அலைகளை வச்சுக்கிங்க. அந்த புன்முறுவல் உங்களுக்கு பெரிய அளவில் பலத்தை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரம் பெரிய பலம் பொருந்திய நட்சத்திரம். உங்களுடைய பலம் உங்களுடைய மகிழ்ச்சி, மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துறது, மற்றவர்களுக்கு உண்மையாக இருப்பது, இரக்க குணம் கிடையாது, உண்மையாக இருப்பது. யாருக்கோ ஒருத்தவனுக்கு என்னைக்கு உங்கள் விசுவாசம் மாறுதோ, உங்கள் உண்மை மாறுதோ, அன்றைக்கி இறங்கிடுவீங்க, சல்லுன்னு இறங்கிடுவீங்க. நீங்கள் பொய்யே பேச முடியாது. யா இன்னொருத்தவங்களை, அதாவது நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் பொய் பேசினா நீங்கள் கஷ்டம். திருவாதிரை பொய் பேச முடியாது. நீங்கள் ஏதாவது ஏமாத்துற மாதிரி நினச்சிங்கனாலே உங்களுக்கு ஆபத்து, வேண்டாம். அதே ஒருத்தவங்க விசுவாசமாக இருங்க, அது ரொம்ப பெரிய பலத்தை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமான் உங்களுக்கு டைரக்டாக என்ட்ரி கொடுத்துருவார். உங்களை சின்ன வயசுலேயே புகழு கொண்டு போயிடுவார். உங்களால் பல பேருக்கு நன்மைகளை நடத்தி கொடுப்பார். அதை மாதிரி தான் உங்களை வச்சிருப்பார். புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இந்த குரு தசையில் பிறப்பாங்க. குருவாக வருவீங்க, பல பேர் போற்றக்கூடிய நபராக வருவீங்க, பல பேருக்கு அரிதான மனிதராக வருவீங்க. உங்களை வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த வாயால் கெட்ட வார்த்தை கூட சொல்லி பேசுவாங்க. உங்களை வந்து அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. ஆனால் அதே மனிதன் உங்கள் காலில் வந்து விழுவான். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எவன் திட்டுறானோ அவன் நம்மள்கிட்ட நமஸ்காரம் பண்ணிப்பான். சார் உங்கள்கிட்ட தான் சார் கொஞ்சம் உதவி கேட்குறேன் அப்படின்னுவான். அதுதான் புனர்பூச நட்சத்திரம். உங்களுக்கு உங்கள் லெவல் உங்களுக்கே தெரியாது. ஆனால் உங்களை நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அவன் எவன் வேணாலும் எது வேணாலும் பேசட்டும், சிரித்த முகமாக இருங்க. உங்களோட மகிழ்ச்சி, உங்கள் புன்னகை, உங்கள் மனசில் அந்த புன்னகை உட்காந்துரும். பகவான் அப்படியே உங்களுக்கு அவ்வளோ அனுகிரகத்தை கொடுப்பார். எல்லா மனுஷனும் தப்பு பண்ணுறவன் தான். எல்லா மனுஷனும் ஏதோ ஒரு விதத்தில் தப்பு பண்ணுவோம். எல்லா வயசில் தப்பு பண்ணுவாங்க, சில பேர் காசில் தப்பு பண்ணுவாங்க, காலம் தப்பு பண்ண வைக்கும். ஆனால் அந்த எந்த தப்பு பண்ணாலும் அதை உடனே உணரக்கூடியவர்கள் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். அவங்க மானசீகமாக கடவுளுக்கு சமமானவர்கள்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு தப்பு பண்ணி அதை உணர்ந்துட்டானா திருப்பி பண்ண மாட்டான் மனுஷன். அவன் யாரும் புனர்பூசமாக இருக்கும்.
தப்பு பண்ணாதவன் மனுஷனே கிடையாது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தானே வரணும் மனுஷன். அப்படிப்பட்ட மனிதன் ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒன்று நடந்துருச்சு, இதையே சொல்லிவிட்டு இருப்பான் பல பேர். ஆனால் அதை பற்றிலாம் காதில் வாங்கிக்காதீங்க. இந்த காதில் வாங்கி இந்த காதை விடுங்க. எதுக்கு ஆண்டவர் ரெண்டு காது கொடுத்தான்? ஒன்று கேட்கணும், ஒன்று தூக்கணும், அவ்வளோதான் செய்தி. எல்லாத்தையும் கொண்டு போய் மனசில் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா மனசு அழுக்காக போயிடும், புழுக்கமாக போயிடும். அப்புறம் ஒரு நல்ல விஷயமே நம்ம மனசில் போய் நிற்காது. நல்ல விஷயம் நிற்காத இடத்துல ஆண்டவன் எப்படி நிற்பான்? ஆண்டவன் மனசில் நிற்க வேணாமா? ஒரு மனுஷனுக்கு ஆண்டவன் நிற்கணும்னா மனசில் நல்லது இருக்கணும். குப்பை கூலமெல்லாம் மனசுக்குள்ளே இருந்ததுன்னா எந்த கடவுள் உள்ளே போய் நிற்க முடியும்? மனசுக்குள்ளே இருக்கிற குப்பை கூலங்கள்லாம் தூக்கி எறிங்க, வேண்டாம். மிதுன ராசிக்கு அது தேவையே கிடையாது. எவன் வேணாலும் எப்படி வேணாலும் பேசிட்டு போட்டோம். பேசுகிறவனுக்கு என்ன வாய் தானே, பேசுகிறவனுக்கு வாய் தானே, அவன் எப்படி பேச தான் செய்வான். நம்ம செயல்பாடுல இருக்கணும். ஸோ புனர்பூச நட்சத்திரமாக இருக்கட்டும், திருவாதிரையாக இருக்கட்டும், மிருகசீரிஷமாக இருக்கட்டும், மற்றவங்க பேச்சை காதுக்கே கொண்டு போகாதீங்க. அப்படியே கொண்டு போனால் இன்னொரு காது வழியாக வெளியில் விடுங்க. ஆனால் எல்லாரும் ஒரு காலகட்டத்தில் சில தவறுகளை செய்து தான் நல்லவர்களாக மாற வேண்டும். ஆனால் அந்த புனர்பூச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் எந்த தவறு செய்தாலும் அதை புரிந்து கொண்டு திரும்பி செய்யாமல் மற்றவங்க நம்ம கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணுற அளவுக்கு வாழக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட அற்புதமான நட்சத்திரக்காரர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆரம்ப காலகட்டம் கொஞ்சம் தொய்வாக இருக்கும், படிப்படியான முன்னேற்றமாக இருக்கும். குரு உபதேசம் வாங்கி வாழ வேண்டியதாக இருக்கும். யாரை புரிஞ்சுக்கிறது, யார் உண்மை, யார் பொய். நம்ம பக்கத்தில் இருப்பான் அயோக்கிய ராஸ்கல், அவன் பக்கத்தில் இருந்து நம்மளை ஏமாத்திடுவான். அவனை நம்பி நம்ம ஏதாவது அவன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லி வச்சிருப்போம். நல்லவன் மாதிரி நாடகமாடி இருப்பான். எல்லாத்தையும் கேட்டுட்டு போய் இன்னொருத்த வாழ்கிட்ட போய் சொல்லிவிடுவான். ரொம்ப வருத்தமாக இருக்கும். பல அவமானங்களை சந்திக்கணும். யாரை நம்புறது, யாரை நம்பலை கூடாதுன்னு நமக்கு தோணும். இனிமேல் இந்த உலகத்தை யார்ட்டுமே பேசாமல் இருந்துடலாம் பகவானே அப்படின்னு சிவன்கிட்ட ரொம்ப அழணும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, சிவபெருமான்கிட்ட நேரடியாக ஒரு வினாடி நீங்கள் கண் கலங்கி நின்னீங்கன்னா, உங்கள் கண்ணுலேருந்து ஒரு துளி தண்ணி வந்துருச்சுன்னா சுவாமி நீங்கள் நினைக்கிறத கொடுத்துருவார். நம்புங்க, இது உண்மை. மிதுன ராசிக்கு யோகம் எப்போ ஆரம்பிக்குது? உங்கள் கண்ணுலேருந்து கலங்கி நிற்கணும். ஒரு கண்ணு தண்ணி, அது சொட்டணும் கூட தேவையில்லை, கலங்கிட்டுனா போதும், சுவாமி ஏற்றுக்க மாட்டார். நாம் உணர்ந்துட்டோன்னு அர்த்தம். அதற்கு பிறகு அந்த தவறை நமக்கு செய்ய தோணாது. தப்பு பண்ண தெரியாது சார், முன்னாடி பண்ண தப்பெல்லாம் எல்லா மனுஷனும் தப்பு பண்ணி தான் சார் நல்லா வர முடியும். எல்லா மனுஷனும் தப்பு பண்ணால் தான் நல்லா வர முடியும். தப்பு பண்ணாமலாம் மனுஷனும் வர முடியாது, அது ஏமாத்து வேலை. ஆனால் இந்த மனுஷன் தெய்வமாக மாறுவாங்க. இவங்க தான் மிதுன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மிதுனத்துக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க, முருகனை வழிபாடு பண்ணுங்க. திருவாதிரை நட்சத்திரம் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க.
துர்கா பரமேஸ்வரி அதிகமாக மந்திரம் சொல்லுங்க. புனர்பூச நட்சத்திரம் தட்சிணாமூர்த்தியும் சிவனையும் வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானையும் தட்சிணாமூர்த்தியும், தட்சிணாமூர்த்தியும் சிவக்கடவுள் தான். அப்போ சிவாலயம் தட்சிணாமூர்த்தி தான் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு. ஸோ இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யும்போது மிதுன ராசியில் பிறந்தவர்கள் அதிகமாக நாராயண வழிபாடு பண்ணுங்க. திருப்பதி வெங்கடாஜலபதியோட படத்தை ஒன்று வீட்டில் வைங்க. யதார்த்தமாக பெருமாள் வருவார், யதார்த்தமாக வருவார். அந்த பெருமாள் எப்போ உள்ளே வராருன்னே தெரியாது. அதேமாதிரி சிவன், அதாவது சிவனை வழிபட்ட பெருமாள் வந்து சிவனை எங்கெல்லாம் சென்று வழிபாடு பண்ணுகிறாரோ அந்த ஸ்தலத்துக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் எந்த கோவிலில் போய் சிவனை வழிபாடு பண்ணுறாரோ, சிவன் எந்த கோவிலில் போய் பெருமாளை வழிபாடு பண்ணுறதாக சாஸ்திரங்கள் இருக்கோ ஐதீகம் இருக்கோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்களுக்கு பிரம்மாண்ட யோகம் உண்டு. இன்னும் சிறப்பாக சொல்லப்போனால் ஒரு தடவை சிதம்பரம் போயிட்டு வாங்க. அங்கே நடராஜரும் அங்கேயே பார்த்தீங்கன்னா பெருமாளும் இருப்பார். ஒரு சன்னதியில் பார்க்கும்போது நடராஜரும் தெற்க நோக்கி பார்ப்பார், இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாளும் அங்கே இருப்பார். போய் பாருங்கள். எல்லா ஊருக்கும் போகிறது இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம், மாற்றம் ஏற்படும். நான் அதே மாதிரி ருத்ராட்சம் கைக்கு வர வேண்டும். ருத்ராட்சம் உங்கள் கழுத்துக்கு போயிடுத்து அப்படின்னு சொன்னால் சந்நியாசம். இந்த உலகத்தில் எதுவுமே நீங்கள் விரும்ப வேண்டாம், எல்லாம் உங்களை விரும்புவார்கள். அதுக்கு தான் நான் ருத்ராட்சத்தை மட்டும் மிதுனராசிக்காரர்கள் எப்போ பயன்படுத்தணும்னு சொல்கிறது அதுக்கு தான். லௌகீகத்தில் ஆசைப்படுறவங்க ஒரு ருத்ராட்சத்தில் கையில் வாங்க முடியாது. அது பார்க்கும்போது நல்லது நடக்கும், கையில் வாங்கும்போது யோகம் கிடைக்கும். போட்டுக்கிறதா இருந்தால் லௌகீகத்துக்குள்ளே போக முடியாது மிதுனத்துக்கு. நல்ல ஞாபகம் வச்சுக்கிங்க, நல்லது நடக்கும். சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்கள். நான் சொன்ன வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். கண் கலங்கி நில்லுங்க, அந்த கலக்கத்திலேயே உங்களுக்கு எல்லா விஷயங்களும் மாற்றப்படும். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.